ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம வந்து கேரளா ஸ்டைல் மீன் polichathu எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து பாறை மீனில் ட்ரை பண்ணியிருக்கோம் கேரளா ஸ்டைல் polichathu. பாறை மீனை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், அரை மூடி லெமன் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். சால்ட்டு தேவையான அளவு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை பிரட்டி வச்சுக்கோங்க. நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச மீனில் இந்த மசாலாவை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். எல்லா மீனுமே ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கோம். அடுத்தது பொரிச்சதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகாய், நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள், சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா வெங்காயம் பொன்னிறம் வர அளவுக்கு வதக்கிட்டு அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஓரளவுக்கு கரைஞ்சிச்சு. கொஞ்சமாக மிளகாய்த்தூள், சோம்புத்தூள், துருவன தேங்காய் வந்து புழிஞ்சி பால் எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மசாலா ரெடி பண்ணிக்கிறோம். மசாலா நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு இலையை கட் பண்ணி அதை வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கிறோம். ஊற வச்ச மீன் எடுத்து தோசை கல்லில் வச்சு எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் பரட்டி நல்லா முருவலாக எடுத்துக்கிறோம். சுட்டு வச்ச இலையில கொஞ்சமாக அந்த கிரேவியை எடுத்து அதில் அப்ளை பண்ணி அது மேலே மீனை வச்சு அது மேலேயே கொஞ்சம் திரும்ப மசாலா ஆட் பண்ணி நறுக்கின வெங்காயம், ரெண்டு கருவேப்பிலையை போட்டு இலையை மடித்து நூல் வச்சு கட்டிக்கிறோம். வாழை இலையில் மடக்கி வச்ச மீன் எடுத்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்து கட் பண்ணி பார்த்திங்கன்னா சுவையான கேரளா ஸ்டைல் மீன் polichathu ready. Thank you. Subscribe பண்ணிவிடுங்க மறக்காமல்.